அரங்கன் என்றால் ஆற்றல் வரும், அடிபணிந்தால் மாற்றம் வரும். வரங்கள் பெற்ற தேசிகனை வணங்கி நின்றால் ஏற்றம் வரும். அரங்கன் என்றால் ஆற்றல் வரும், அடிபணிந்தால் மாற்றம் வரும். வரங்கள் பெற்ற தேசிகனை வணங்கி நின்றால் ஏற்றம் வரும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். சரி, உண்மை ஆன்மீகங்கள் எப்படி இருப்பான்? முன்னே குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தான். உண்மை ஆன்மீக குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட்டான். குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட்டான். உண்மை ஆன்மீகங்கள் என்ன செய்தான்? புலால் உண்ணுகின்ற பழக்கத்தை விட்டொழித்தான். உண்மை ஆன்மீகங்கள் என்ன செய்தான்? உயிர் கொலை செய்வது பாவம் என்று நினைத்து விட்டான். உண்மை ஆன்மீகங்கள் என்ன செய்தான்? யார் யார் நமக்கு சாதகமாக இருக்கிறார்களோ அவர்களை தாங்கிக் கொள்ள வேண்டுங்கிற உணர்வு வந்தது உண்மை ஆன்மீகவாதிகளுக்கு. சரி, உண்மை ஆன்மீகவாதி ஞானிகள் திருவடியை பூஜை செய்தவன் என்ன செய்வான்? நன்றி உணர்வோனாக நடந்து கொள்வான். இங்கே தொண்டு செய்து மட்டும் போனான், இங்கே தொண்டு செய்த யாராக இருந்தாலும் சரி. இதில் குறிப்பிடத்தக்கவர் அன்பர் மோசன் நல்லபிரிட்டியார் அவர்கள். எடுத்துக்கொண்ட லட்சியத்தை வெற்றிகரமாக முடிப்பவர் அவர். அவர் ஞானிகள் மனசில் தங்கியிருக்கிறார். ஞானிகள் ஆசான் அகத்தீசனுடைய சிந்தையில் தங்கியிருக்கிறார் மோசன் நல்லபிரியார் அவர்கள். இந்த ஜென்மத்தை மட்டுமல்ல, இனி வரும் ஜென்மத்திலும் துணையாக இருந்து அவர் நிலை உயர்த்துவார்கள். இதான நன்றி உணர்வு வர வேண்டும். இல்லை என்றால் என்ன வரும்? ஞானிகள் திருவருள் இல்லை என்றால் தொண்டை பற்றியே புரிந்து கொள்ள முடியாது. இவன் யார்? இரவு பகல் தொண்டு செய்கிறான், அடக்கமாக தொண்டு செய்கிறான், அன்பு நோற்றோர் தொண்டு செய்கிறான், தன்னை அர்ப்பணிக்கின்றான், கைவிடாதே இவனை என்று அந்த உணர்வு ஆசான் அகத்தீசன் ஆசை இல்லாமல் வராது.